Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 121 7வது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவன் அவர் வல்லவராக இருக்கிறார். நமக்கு வேண்டிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை அவர் காக்கிறவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா தீமைகள் தேசத்திலே நடந்தாலும் தேவன் நம்மை காக்க வல்லவர். பாருங்களேன், அந்த சங்கீதத்தில் முதல் வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். பாருங்களேன், யாரை ஆண்டவர் காக்க முடியும்? ஒத்தாசை தேடி பர்வதத்திற்கு நேராக விழித்திருந்து கண்களை நோக்கி கர்த்தாவே என்று அவரை நோக்கி கூப்பிடுகிறவருடைய வாழ்வை கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவன், பல சூழ்நிலைகள் எழும்பினது, வியாதிகளோ பல காரியங்கள் எழும்பினாலும் தேவன் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விலக்கி பாதுகாத்து நம் ஆத்துமாவை அவர் காப்பாற்றி இருக்கிறார். பாருங்களேன், வெறுமே வெளிப்பிரகாரமான பாதுகாப்பு மாத்திரமல்ல, நம்முடைய soul, God has protected our souls. நம்முடைய ஆத்துமாவை ஆண்டவர் பாதுகாக்கிறார். இந்த ஆத்துமா பாதுகாக்கப்படும் பொழுதுதான் இந்த ஆத்துமாவில் ஒரு பலன் உண்டாகும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு சொல்றேன், எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்த கர்த்தர் இனியும் உங்களை பாதுகாப்பார். எந்த தீங்கும் உங்களை அணுகாதபடி தேவனுடைய பிரசன்னம் உங்களை போக்கையிலும் வருகையிலும் உங்களை பாதுகாக்காத வல்லமை உடையது. அவரை சார்ந்திருக்கிறவர்கள் அவர் வெட்கப்படுத்த மாட்டார். உங்கள் ஆத்துமாவை அவர் காத்து உங்களை நிச்சயமாய் அழகான வழியிலே நடத்துவார். ஏன்னா உங்களுக்குரிய எனக்குரிய ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வரப்போகிறது, வருகிறது. இனி வருகிற நாட்களிலே, வருகிற மாதங்களில் அவரே உங்களை காத்து எல்லா சூழ்நிலை நடத்துவார். நீங்கள் எந்த வாகனத்தில் போனாலும் அவர் பாதுகாப்பார். எந்த நாட்டுக்கு போனாலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஏன்னா அவருடைய கிருபை, அவருடைய தயவு நம்மோடு கூட இருக்கிறது. கர்த்தர் உங்களை காப்பாற்றி நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதித்து காத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.